பரியாசக்காரனை துரத்திவிடு, அப்பொழுது வாது நீங்கும், விவாதமும் அவமானமும் ஒழியும். பரியாசக்காரனை துரத்திவிடு, அப்பொழுது வாது நீங்கும், விரோதமும் அவமானமும் ஒழியும். இங்கு இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் தேவ ஆவினாலே கூட தேவ ஆலோசனையாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள் உண்டு. சில நேரங்களிலே ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த போராட்டம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிந்தைகள், அவமானங்கள் என்றெல்லாம் பல கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில எழும்புவது உண்டு. அதற்கு அநேக பதில்களை நாம் இந்த நீதிமொழிகளின் புஸ்தகத்துல கண்டு கொள்ள முடியும். ஆகவே தான் நம்முடைய சிறு பிள்ளைகளுக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்றது, அதில் முப்பத்தோரு அதிகாரம் இருக்கிறதுனால டெய்லி ஒரு நீதிமொழிகளில் ஒரு அதிகாரத்தை வாசி, தேதி ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சுன்னா ஒன்றுலேருந்து வாசின்னு சொல்லி பொதுவாக பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவுரை இது. சிலர் நீதிமொழிகள் மட்டும்தான் வாசிப்பாங்க, அதுவும் சரி கிடையாது. பட் இருந்தாலும் தினந்தோறும் அதிலே அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள முடியும். அப்படி இன்றைக்கும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை, பரியாசக்காரனை துரத்தி விடு, பரியாசக்காரனை துரத்தி விடு. யார் இந்த பரியாசக்காரன்? நமக்கு தெரியும், எப்ப பார்த்தாலும் கிண்டல், எப்ப பார்த்தாலும் நையாண்டி, ஒரு சீரியஸ்னஸே இருக்காது. இந்த சீரியஸ்னஸ் அப்படின்னா ஒரு பொறுப்புணர்வு என்று சொல்லணும். இந்த பொறுப்பே இல்லாம பொறுப்பற்ற தன்மையாக சிலர் நடந்துக்குவாங்க. எல்லா நேரம் பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் கிண்டல், எதுக்கு எடுத்தாலும் ஒரே நக்கல், யாரையாவது ஒரு இமிட்டேஷனை கொடுத்துக்கிட்டு, அது கர்த்தர் அருவருக்கிற ஒன்று. வேதம் சொல்லுகிறது, பரியாசக்காரன் கர்த்தருக்கு அருவருப்பானவன். ஒருவேளை இந்த காலகட்டங்களில் ஊழியமே கூட பார்த்தீங்கன்னா ஒரே பரியாசத்துல ஓடுது. யாரையாவது அப்படியே கிண்டல் பண்றது, அதுதான் இன்னைக்கு ஊழியத்துல கூட நிறைய பேருக்கு பிரசங்கத்துல ரொம்ப பிடிக்குது. அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு எழுப்புதலின் பிரசங்கியார்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை உண்மை நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, இந்த பரியாசக்காரனை துரத்தி விட்டுரு அப்படின்றார். இந்த பரியாசக்காரன் இருக்கிற வர பிரச்சனை தான். அவன் அருவருப்பானவன், கர்த்தருக்கே அருவருப்பானவன். ஆகவேதான் நீதிமொழி சங்கீதத்துல பாருங்க, ஒன்னாவது சங்கீதத்துல சொல்றார், பாவிகளுடைய வழியில நிற்காத, அப்புறம் துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடக்காத, பரியாசக்காரன் உட்கார்ந்துருக்கிற இடத்துல உட்காராத, அந்த இடத்துல உட்கார்ந்துடாத, நீயும் பரியாசக்காரனாயிருவ. இன்னொன்னும் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கான், உங்கள் பட் உங்கள் கட்டுக்கள் பலக்காதபடிக்கு பரியாசம் பண்ணாதிருங்கள். பரியாசம் பண்ண பண்ண வாழ்க்கையில கட்டுக்கள் பெருகுமா. கட்டுகள்னா அதாவது நீங்க செயல்பட முடியாதபடிக்கு உங்களுடைய குவாலிட்டியை, உங்களுடைய குவான்டிட்டியை, உங்களுடைய தன்மைகளை எல்லாம் அது மாற்றி போட்டு விடும். பரியாசக்காரனா உட்கார்ந்துருந்தா அவன் பார்வை எப்பயுமே அவன் பரியாசக்காரனாகத்தான் இருப்பானே தவிர அவனை ஒரு பொறுப்பாளராக எடுக்க முடியாது. அவனுக்கு வர வேண்டிய மேன்மை வராது. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். அவனு மேல கட்டு பலத்துக்கிட்டே போகும். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். பரியாசக்காரன் பரியாசம் பண்ணாதிருங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆகவே உன் கட்டு பலத்து போயிடும். நீ கட்டு பலத்து போகாதபடிக்கு பரியாசம் பண்ணாதிருங்க. அதனால தான் பாருங்க, இந்த ரேகிங் என்று சொல்லக்கூடிய ஒன்று நம்முடைய கல்லூரிகளிலே முன்னாடி உண்டு. ஒரு பக்கத்துல அது நன்மையாக சொல்லுவாங்க, சீனியர்ஸ் கூட நல்ல ஒரு ஒரு பழக்கம் ஏற்படும் எல்லாம் சொன்னாலும் கூட இன்னொரு பக்கத்துல அநேகர் தற்கொலை செய்து கொண்டதெல்லாம் பார்க்கிறோம். பரியாசத்தின் நிமித்தம் தற்கொலை ஏற்படும். சிலர் கொலை வர போய் இருந்திருக்கிறது. அது கடைசியாக அது அந்த குடும்பத்திற்கும் அந்த பரியாசம் செய்தவனுடைய எதிர்காலத்துக்குமே அது கட்டாக மாறிவிடுகிறது. கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற ஒரு ஆலோசனை, பரியாசக்காரனை துரத்தி விடு, உன் பக்கத்துல வைக்காத. பரியாசக்காரனை வச்சுக்கிட்டு இருந்தீங்க, பரியாசக்காரனுடைய காரியம் இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா டிவியில டைம் பாஸுக்காக ஒரு நக்கலும் நையாண்டியும் நிறைந்தவைகளை அதிகமாக அதெல்லாம் பார்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவைகளில் உட்கார்ந்துருந்தாலும் அதே பரியாச எண்ணம் நமக்குள்ள ஓடும், அதே பரியாச ஆவி செயல்படும். நம்ம மற்றவங்களை பார்த்தோன்னே பரியாசம் பண்ணிக்கிட்டே இருக்க சொல்லும். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். ஆனால் கர்த்தர் இதிலே பிரியப்படுகிறது இல்லை. பிரசங்கம் சத்தியத்தை வெளிப்படுத்துவதற்கு, சத்தியத்தின் ஆழங்களை கற்றுக் கொடுப்பதற்கு, அதுக்கு தான் வந்து நமக்கு பிரசங்க டைம். கர்த்தருக்கு மகிமை. ஊழியக்காரர்கள் அது இப்போ அது பரியாசம் பண்ணப்படுவதற்கு அல்ல. பரியாசம் என்பது அதான் நக்கல் அடிப்பதோ கிண்டல் அடிப்பதோ இவைகளுக்கான நேரம் அல்ல. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்கள், அதாவது சில சினிமா படங்களில சி சிறப்பாகவே இதை தான் வைப்பாங்க. அதாவது அந்த நக்கல் அடிக்கக்கூடிய ந நபர்களை வைத்தால்தான் அது நல்ல ஒரு வருமானத்தை தரும் என்று சொல்லி அது மாதிரி அது மாதிரி இன்னைக்கு ஒரு கனமான நேரம், தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற நேரம் என்பது, தேவனுடைய வசனங்களை கற்றுக்கொள்வது என்பது, சத்தியங்களை அறிந்து கொள்வது என்பது ஒரு ஒரு அற்புதமான ஒரு நேரம். அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அது ஒளியேற்றுகிற நேரம், அது அவனுக்கு வழிகாட்டுகிற நேரம், அது அது அவனை வலிமைப்படுத்துகிற நேரம். அது அந்த நேரம் அது பரியாசத்திற்கான நேரம் அல்ல.
ஆகவே பரியாசக்காரனை துரத்தி விடு, அப்பொழுது என்ன நடக்கும்? மூணு காரியத்தை சொல்றாரு. முதல் காரியம், அப்பொழுது வாது நீங்குமா. வாதுன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவாதத்திற்கு ஏதுவான ஒரு சம்பவம் பாருங்க. சில நேரங்களில் சில காரியம் ஏதோ ஒரு சின்ன வார்த்தை சொன்னது பெரிய விவாதமா மாறிடும், பெரிய சண்டையா மாறிடும். வாது என்பது விவாதம், விவாதத்திற்கு ஏதுவானது, அதாவது சண்டையை கிளப்பக்கூடிய ஒன்று. அப்போ சண்டையை கிளப்பக்கூடிய ஏதோ ஒன்று அது நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அடிக்கடி குடும்பத்துக்குள்ள சண்டை வருது, அடிக்கடி தேவையில்லாம என்னுடைய எல்லைகள்ல சண்டை வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா, உன் கூட இருக்கக்கூடிய பரியாசக்காரனை அல்லது யார் இந்த பரியாச எண்ணங்களை உனக்குள்ள ஏற்படுத்தி கொண்டிருக்காங்களோ அவனை உன்னை விட்டு விலக்கி விடு. அப்பொழுது வாது நீங்கும். உனக்கு விரோதமாக எழும்புகிற பேச்சு பொருள்கள், தவறான காரியங்களை பேச தூண்டுகிற பேச்சு பொருட்கள், இவைகள் விலகும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வாது நீங்கும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய நிறைய பிரச்சனை, தேவையில்லாத காரியங்கள் நம்மள அப்புறம் நம்ம நம்ம பேர் பேச்சு அடிபட்டுக்கிட்டே கிடக்கும். சம்மந்தம் இல்லாம நாம் பேச்சில் சிக்கிக் கொள்ளுகிறவர்களாய் காணப்படுவோம். அப்படிப்பட்டவைகளுக்கு விலக்கி தப்பி வைக்கப்படுகிறோம். ரெண்டாவதாக அதுல அவர் சொல்றாரு, விரோதமும் அவமானமும் ஒழியும். விரோதம் என்கிற ஒன்று எழும்புகிறது. பரியாசம் சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, தே பரியாசம் பண்ணும்போது எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சிலர் சடனா ஷார்ட் டெம்பர் ஆயிடுவாங்க. அது பயங்கரமான பிரச்சனை. அந்த பரியாசம் பண்ணணும் உடனே அவனுடைய ஆவியில ஏற்படக்கூடிய பாதிப்பு, அவன் மேல ஒரு வன்கண ஒரு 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 கண்ணை வைக்க சொல்லும். எப்ப இவன் வசமா சிக்குவான், இவனை வச்சு வாங்கிடணும், இவனை எப்படியாவது இவனை அடிச்சிடணும்னு சொல்லிட்டு கூட்டத்துக்கு நடுவுல என்னை கிண்டல் அடிச்சிட்டியா, கூட்டத்துக்கு நடுவுல என்னை அவமானப்படுத்திட்டியா அப்படின்னு சொல்லி சிலருடைய மனம் பற்றி எரியும். எப்ப வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்பொழுது அவனை தீர்த்து கட்டி விட வேண்டும் என்கிற அளவுக்கு கூட அது விரோதத்தை எழுப்ப வல்லமை உள்ளது இந்த பரியாசம். ஆகவே பரியாசக்காரனை உங்ககிட்ட வச்சுக்கிட்டு இருக்காத, பரியாசக்காரனை துரத்தி விடு. அது சண்டையையும் கோப விரோதத்தை எழுப்பும். அது தேவையில்லாத விரோதிகளை எழுப்பி தந்து விடும். மூன்றாவதாக சொல்றாரு, அப்ப விரோதமும் அவமானமும் ஒழியும். பரியாசக்காரனுக்கு அவமானம். பரியாசக்காரன் உன் கூட இருந்தான்னா உனக்கு அவமானம் வர ஆரம்பிச்சிடும். பரியாசக்காரன் உன்கிட்ட இருந்தா உன்னையே பக்கத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு ஏதோ ஒரு இடத்துல உன்னை அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு சொன்னா, உன்னை அவன் பரியாசக்காரு உன்னுடைய பேரை டேமேஜ் பண்ற மாதிரி அவன் பண்ணிடுவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினால கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே பரியாசக்காரனை துரத்தி விடு, பரியாசக்காரனை துரத்தி விடு. அப்பொழுது வாது நீங்கும். அதுக்கப்புறம் சொல்றாரு, வாது நீங்கிரும், விரோதம், அவமானம், இது மூணு ஒன்றை விட்டு விலகிறோம். இப்ப ஏன் இந்த விரோதம் வருது, ஏன் இந்த என் வாழ்க்கையில இந்த அவமானம் வருது, ஏன் என் வாழ்க்கையில இந்த விரோதிகள் பெருகுகிறார்கள், சம்பந்தமே இல்லாம பெருகுறாங்களே அப்படின்னு சொல்லின்னு சொன்னா, இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரியாசக்காரனை விலக்கிடு. பரியாசக்காரன் கூட சேர்ந்துக்கிட்டு சுத்தாத, பரியாசக்காரன் உன் பக்கத்துல வச்சுக்காத, அவனை விரட்டிடு. கர்த்தர் நல்லவர். அப்பொழுது வாது நீங்கும், விரோதமும் அவமானமும்.